ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் தமிழ் வருடப்பிறப்பு அன்று செய்ய வேண்டிய சஷ்டி வழிபாடு அதை பற்றி பார்க்கலாம். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் வருடங்கள் மொத்தம் அறுபது. இந்த அறுபது வருடத்திற்கும் பஞ்சாங்கத்தில் ஒவ்வொரு பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. சோபகிருது வருடம் முடிந்து இப்பொழுது குரோதி வருடத்தில் காலை எடுத்து வைக்கப் போகிறோம். இந்த குரோதி வருடம் முப்பத்தி எட்டாவது வருடமாக நமக்கு சொல்லப்படுகிறது. குரோதி என்ற வார்த்தையை கேட்டவுடனே எல்லோருக்கும் ஒரு பயம் வந்துவிட்டது. இந்த குரோதி வருடம் எப்படி இருக்க போகுதோ என்று. குரோதி என்றால் கோபம், பகை, பிரச்சனை, போர் போன்ற அர்த்தத்தை குறிக்கிறது. ஒவ்வொரு வருடத்தின் தமிழ் பெயரை வைத்து அந்த வருடம் எப்படி இருக்கும் என்று பஞ்சாங்கத்தில் சில குறிப்புகள் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இந்த வருடம் உலக மக்களுக்கு கொஞ்சம் துன்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. சொல்வதையெல்லாம் கேட்கும்போது நம்முடைய மனது கொஞ்சம் பதட்டப்படதான் செய்யும். அப்படியெல்லாம் எந்த மனபயமும் தேவை கிடையாது. நமக்கு இந்த புத்தாண்டு நல்லபடியான தமிழ் புத்தாண்டாக தான் பிறக்கும். எவ்வளவு சோதனை வந்தாலும் அதை கடக்கக்கூடிய சக்தியை அந்த முருகப்பெருமான் நமக்கு கொடுத்து விடுவார். இந்த வருடத்தின் இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்த வருடத்தினுடைய தலைவன் யார் தெரியுமா? செவ்வாய் பகவான். செவ்வாய் என்றாலே வெப்பம், சூடு என்ற பொருளை குறிக்கிறது. இதனால் தான் இந்த ஆண்டு கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். சரி, செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு? முருகர் தானே. அப்போது நாளை தினம் இந்த ஆன்மீக வழிபாட்டை செய்வதன் மூலம் செவ்வாய் பகவானாலும் நமக்கு நன்மையே நடக்கும். முருகப்பெருமானை தமிழ் கடவுள் முருகன் என்று சொல்லுவோம். அந்த தமிழ் கடவுள் முருகருக்கு உரிய சஷ்டி திதியில் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. நமக்கு என்ன கவலை? இந்த ஆண்டு நிச்சயம் நல்ல ஆண்டாக தான் இருக்கும். நாளைய தினம் தமிழ் புத்தாண்டு அன்று அதிகாலை வேளையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு உங்களிடம் இருப்பதிலேயே நல்ல புத்தாடையாக எடுத்து உடுத்திக் கொள்ளுங்கள். வழக்கம் போல உங்களுடைய வீட்டில் தமிழ் புத்தாண்டை எப்படி வரவேற்பீர்களோ அதே போல வரவேற்று விடுங்கள். நாளைய தினம் சஷ்டி திதி என்பதால் காலை நேரத்திலேயே பூஜை அறையில் முருகப்பெருமானை சிறப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு செவ்வரளி பூக்களை வாங்கி போடவும். பூஜை அறையில் வெற்றிலை மேல் விளக்கு ஏற்றி வைப்பது சிறப்பு. முருகனுக்கு உகந்த நட்சத்திர கோலம் போட்டு பூஜை அறையில் ஓம் சரவணபவ என்று எழுதி சின்னதாக அரிசி மாவிலேயே வேல் வரைந்து கொள்ளுங்கள். நம்மை காக்கக்கூடிய கடவுள் கந்தன், அவனுக்கு உரிய வேல் நம் வீட்டில் வரைந்து இந்த தமிழ் புத்தாண்டை வரவேற்கும் பட்சத்தில் இந்த வருடம் நமக்கு நல்லதே நடக்கும். நாளும் கோளும் நமக்கு நன்மை செய்யவில்லை என்றாலும் நாம் நம்பக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு நன்மையை மட்டுமே கொடுப்பார். அந்த நம்பிக்கையில்தான் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளப் போகின்றோம். நாளைய தினம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வேல் வரைய மறந்துடாதீங்க. நாளை நீங்கள் வரையக்கூடிய வேல் அடுத்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும்.
பூஜை அறையில் முருகப்பெருமானை நினைத்து மேல் சொன்னபடி வழிபாட்டிற்கு தேவையான வேலைகளை எல்லாம் செய்து முடித்து விடுங்கள். பிறகு பூஜை அறையில் நாளை காலையிலேயே கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் ஏதாவது ஒரு பாடலை படித்து முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து தீப தூப ஆராதனை காண்பித்து உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வழிபாட்டை காலை நேரத்திலேயே முடித்து கொள்ளுங்கள். எதற்காக இந்த வழிபாட்டை காலையிலேயே செய்ய வேண்டும் என்று சொல்கின்றோம் தெரியுமா? நாளைய தினம் சஷ்டி திதி மாலை நான்கு முப்பது மணி வரை தான் இருக்கின்றது. ஆகவே காலையிலேயே தமிழ் புத்தாண்டை வரவேற்கும் போது முருகப்பெருமானின் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த குரோதி வருடம் இந்த உலகத்திற்கே நன்மையை கொடுக்க வேண்டும் என்று எல்லோரும் சேர்ந்து நாளை தினம் கூட்டு பிரார்த்தனை வைக்கும் பட்சத்தில் அந்த முருகப்பெருமான் நிச்சயம் நம் உலகத்தை காத்து ரட்சிப்பார். இந்த தமிழ் வருடப்பிறப்பு அன்று சஷ்டி திதியும் சேர்ந்து வருவதால் காலையில் கனி வழிபாட்டை முடிந்துவிட்டு முருகப்பெருமானுக்குரிய வெற்றிலை தீப வழிபாட்டையும் நாம் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.